நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அராசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, சந்தான பாக்கியம் சத்தியமாய் உண்டு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். சந்தானம் என்றால் புத்திர பாக்கியம் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். குழந்தை பாக்கியத்தை சொல்வதற்கு நிறைய விதிகள் இருக்கிறது. குழந்தை சற்புத்திர பாக்கியமா, இல்லை சில வருடங்கள் கிடைத்து கிடைக்குமா, இல்லை கடைசி வரை கிடைக்காமல் போய்விடுமா, செயற்கை குழந்தை கிடைக்குமா, அல்லது நிறைய குழந்தை பிறக்குமா, குறைவான குழந்தை பிறக்குமா, அல்லது ஒரு குழந்தை மட்டும் இருக்குமா என்பதற்கு அனைத்துக்கும் சுருதிகள் இருக்கிறது. சுருதிகள் நிச்சயமாக இருக்கிறது, சத்தியமாக இருக்கிறது. சரி, சுருதிகள் என்பது அடிக்கடி அடியேன் சொல்வது ஜோதிட விதிகளை சூட்சுமங்களை சுமந்து வரும் ஒரு அற்புதமான ஆயுதம். ஏறத்தாழ முப்பது வருடத்துக்கு முன்னால் எனது குருநாதர், எங்களது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அராசையாவின் அவருடன் கற் கல்வி கற்கும் காலத்தில், ஜோதிட பாடம் எடுக்கும் காலத்தில் முக்கியமான சில நண்பர்கள் ஜோதிடர்கள் இருந்தோம். குறிப்பாக ஒரு நிறைய பேர் இருந்தாங்க, இருந்தாலும் குறிப்பாக ஒரு பத்து பேர் சொல்லலாம். பார்த்தீங்களா, இப்போ யூடியூப்ல நிறைய பேசிகிட்டு இருக்காரு. ஜீவா ஜெட் ஜீவா செட்டில் இருக்கிற பள்ளிபாளையத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிற ஐயா சந்திரசன் ஐயா அவர்கள், அவருடைய அண்ணார் சுப்பிரமணிய ஐயா அவர்கள், சமயத்தில் மறைந்த ஓம் சிவசங்க திருச்செங்கோடு ஆட்டையாம்பாட்டி ஈஸ்வரன் ஐயா அவர்கள், ஆட்டையாம்பட்டி காமராஜ் அவர்கள், அடியேன் பொத்தனூர் சோமசுந்தரம், பாப்பம்பாளையம் கேசவன், இப்படி ஒரு பத்து பேர் நிறைய பேசுவோம். ஐயாவிடம் அடிக்கடி கலந்து கொள்வது, கற்றுக்கொள்வது, விவாதிப்பது, அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது என்று நிறைய உண்டு. அந்த பத்து பேர்கள் என்று ஒரு நான்கு பேர் குறைஞ்சிட்டாங்க. மிச்சம் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. அவங்க பாதை மாறி போய்கிட்டு இருக்காங்க. இருக்கட்டும். அதாவது ஆரம்ப காலத்தில் ஜோதிட பாடல் கற்றுக்கொள் என்று திருச்செங்கோடு பள்ளிப்பாளையத்தில் சங்கம் நடத்திய போது எனது குருநாதர் அடிக்கடி சொல்வார், பாடலை கற்றுக்கொள் என்று. அதற்கு ஒரு வழியும் சொல்வார். உன் ஜாதகத்தை எடுத்துக்கொள், அதில் ஒரு பாடல் இருந்தால் அதை கற்றுக்கொள். உன் நண்பரின் ஜாதகத்தை எடுத்துக்கொள், அவருக்கு என்ன என்ன விதி பாட்டு இருக்கோ அந்த பாட்டை எடுத்துக்கொள் என்று சொல்லிக் கொடுத்தார். அப்படி கற்றுக்கொண்டது தான் நிறையான விதிகள், நிறையான சுருதிகள். இப்போ என்னுடைய ஜாதகத்தில் பத்து பாடல் குறைந்தபட்சம் இருக்குது. என் நண்பர்கள் ஜாதகத்தில் யாரை பார்த்தாலும் அவன் ஜாதகத்தில் நண்பர்களோ உறவினர்களோ அவன் ஜாதகத்தில் ஒரு பாடல் ஒரு பாடலாவது எடுத்துருவோம். அதாவது மிகச்சரியாக பொருந்தும் பாடல் கண்டிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கும். அந்த ஒன்றை தேர்ந்தெடுத்து படித்து கொண்டால், கற்றுக்கொண்டால் அந்த பாடல் மறக்காது, அவனின் ஜாதகம் மறக்காது. இது வந்து ஐயா அடிக்கடி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த சூட்சமான சமாச்சாரம். அந்த கோணத்தில் ஒரு ஜாதகம். இவருடைய இது இவரின் நண்பர் தான் சிறந்த ஜோதிடர். அவருக்கு அவர் ஜாதகத்தை திருமணத்துக்கு அப்புறம் ஒரு ஜோசியர் கொடுத்துருக்காரு. அவர் பார்த்துட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, புத்திர தோஷம் இருக்கிறது, குழந்தை சத்தியமாக பிறக்க என்று அடித்து பேசினார். ஆனால் அந்த ஜாதகத்தை குருநாதர் பார்த்துவிட்டு, உனக்கு ஒரு ஆண் குழந்தை நிச்சயம் உண்டு, உனக்கு ஒரு ஆண் குழந்தை நிச்சயம் உண்டு, இந்த நூலில் இத்தனாவது பாடல் இந்த விதி சொல்கிறது என்று பாடலையும் எடுத்து கொடுத்து, புத்தகத்தை நூ ஜோதி நூலையும் கை எடுத்து கையில் கொடுத்து, பாடலோட எண்ணை சுட்டிக்காட்டி, இந்த பாடலை படித்துக்கொள், இந்த பாடல் படி உனக்கு குழந்தை உறுதியாக உண்டு, ஒரே ஆண்மகன் பிறப்பான் என்று அன்று என் குருநாதர் அடித்து சொன்னார். அதை போலவே என் நண்பருக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும் பிறந்து அந்த ஜாதகன் என்று பி முடிச்சிட்டு ஐடி ஃபீல்டில் லட்சம் சம்பா சம்பாதிச்சிருக்கார். அதுக்கு இன்று சொன்னது போல் இருக்கிறது இருபத்தி எட்டு வருஷம் ஆகிவிட்டது. அற்புதமான பாடல். முதல்ல என்னோட நண்பரோட ஜாதகத்தை பார்த்துக்குவோம். ஸ்கிரீனில் பாருங்கள். ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஒன்று முப்பது பிஎம்.
பிறந்த இடம் ஆட்டையாம்பட்டி. அவருடைய லக்கணம் விருட்ச லக்கணம். லக்கணத்தில் லக்கணத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு மூன்றில் சந்திரன் சனி பகவான், லக்கணத்துக்கு நான் ஐந்தில் குரு பகவான் ஆட்சி, லக்கணத்துக்கு எட்டில் மிதுனத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் கடகத்தில், பத்தாம் இடத்தில் சிம்மத்தில் புதன், பதினொன்றில் செவ்வாய். இவர் பிறக்கும்போது சந்திரசை வந்து மூன்று வருஷம் பதினோரு மாதம் பதினேழு நாள். இப்போ தற்போது சனி திசையில் நடந்துகிட்டு இருக்கு. மெயினாக ஜாதகத்தை பார்த்தோன்னே உனக்கு ஐந்தில் குரு பகவான் ஆட்சி, ஐந்தில் குரு இருக்கார், சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு, ஆறாமை செவ்வாய் பார்த்துட்டு இருக்காரு, உனக்கு புத்திர தோஷம், குழந்தை பிறக்காது என்று அடித்து சொன்னார்கள். அப்பொழுது என் நண்பருக்கு திருமணம் ஆகவில்லை. ஐயா பார்த்து ஒரு பொண்ணு பொருத்தமாகறாங்க, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. கல்யாணம் பண்ணியாச்சு, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும். அப்போ தான் ஜா என்னோட நண்பர் சொல்கிறார் ஐயா கிட்ட, அவரும் ஐயா கற்றுக்கிட்ட வர்றான். உடனே சொல்ல, எனக்கு என்னோட ஜாதகத்தை பார்த்துட்டு நிறைய ஜோசி குழந்தை பாக்கி கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க ஐயான்னு கேட்டதுக்கு, இல்லை, யார் சொன்னது, உனக்கு உறுதியாக ஆண் வாரிசு உண்டு, ஒரே ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொன்னார். இந்த பையன் பிறந்தாச்சு. சரி, ஜாதகத்தை பார்த்துட்டீங்க, அந்த பாடல் எந்த நூலில் இருக்கிறது என்று என்று தெரிந்து கொள்ளலாம். ஜாதக பாரிஜாதம் என்ற நூலில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. ஜாதக பாரிஜாதம் என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலாக வருகிறது. இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலாக வருகிறது. அந்த பாடலை தெரிந்து கொள்வோமா? வாருங்கள். அஞ்சினில் லக்கணநாதன் அமர்ந்திட அஞ்சின் கோலன் மிஞ்சியே பலவானாக வியாழனும் பார்க்க பிள்ளை உண்டாம். தஞ்சமாம் வியாழன் ஐந்தில் சார்ந்திட பலவானாய் கொஞ்சிய லக்கணத்தோன் பார்த்திட குழந்தை உண்டாம் என்பது பாடல். அருமையான பாடல். பொதுவாகவே பொதுவாக சொல்லும்போது எல்லா தோஷம் சொல்றது ஐந்தில் குரு இருந்தால் காரக பவன் ஆஸ்தி என்று சொல்வது உண்டு. ஐந்தில் குரு இருந்தால் அதை அதை வந்து லக்கணத்தை பொறுத்து பலன் மாறும், அவர் அமர்ந்து அமர்ந்த இடத்தை பொறுத்து பலன் மாறும், அவருடைய பார்க்குங்கிறத எடுத்து பலன் மாறும். பொதுவாக சொல்லிவிடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்களா, லக்கணம் கடலக்கணம், ஐந்தில் குரு, அவங்களுக்கு பெண் குழந்தை மட்டும் பிறக்கும். இருக்கிற இடத்தை பொறுத்து இருக்கு. கன்னி லக்கணம் ஐந்தில் குரு, அதுக்கு ஒரு பலன் இருக்குது. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் குரு ஐந்தில் இருந்தால் என்ன பலன் என்பது அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் பாடல் இருக்கிறது, இருக்கட்டும். ஆனால் லக்கணத்துக்கு ஐந்தில் குரு இருந்து அவரை சனி பகவான் பார்த்து ஆறாமை செவ்வாயும் பார்த்து விட்டால் குழந்தை இல்லை என்பது பொதுவான கருத்து. ஆனால் குழந்தை பாக்கி இல்லைங்கிறதுக்கு ஒரு மெயின் ஒரு முக்கியமான விதி என்ன கேட்டீங்களா, லக்கணத்துக்கு ஐ நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் பாவர்கள் இருந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் வீட்டையோ அல்லது ஐந்தாம் அதிபதியோ குரு பகவான் பார்க்கவில்லை என்றால் அது கடுமையான புத்திரதோஷமே. அவளுக்கு மட்டும்தான் காலம் கடந்து குழந்தை பிறப்பது, குற்றமுள்ள குழந்தை பிறப்பது அல்லது குழந்தை இல்லாமலே போவது என்ற கருத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த ஜாதகருக்கு அற்புதமான பாடல் பாருங்க. என்ன சொல்றாங்க முதல் பாருங்க, ஐ அஞ்சாம் இடத்துல லக்கணாதிபதி அமர்ந்து ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்து அந்த ஐந்தாம் இடத்தையோ அந்த லக்கணாதிபதியோ குரு பார்த்துட்டா குழந்தை நிச்சயம் உண்டு. இது ஒரு அற்புதமான விதி. மொத்தம் நாலு வரி பாடலில் ரெண்டு விதிகள் இருக்கிறது. அடியேன் சொன்ன பாடல் நான்கு வரி பாடல் வெண்பா. இந்த நான்கு வரியில முதல் இரண்டு வரி என்ன சொல்லுது, ஒரு விதி சொல்ல பாருங்க. லக்கணாதிபதி ஐந்தில் அமர்ந்து ஐந்தாம் பலமாக இருந்து அந்த ஐந்தாம் அதிபதியும் லக்கண லக்கணாதிபதியும் குரு பார்த்துட்டாருன்னா குழந்தை உண்டு, ஒரு விதி. அடுத்த விதி பாருங்க, தஞ்சமாம் வியாழன் அஞ்சில் சார்ந்திட. அஞ்சாம் இடத்துல யார் இருக்கணும்? வியாழன் குருபவன். குருபவன் அஞ்சாம் இடத்துல இருந்து பலமாக இருக்கணுமா, அதை கவனிக்கணும். தஞ்சமாய் வியாழன் அஞ்சில் சார்ந்திட பலவானாக அப்படி இருந்து கொஞ்சிய லக்கணநாதன் பார்த்திட குழந்தை உண்டாம். என்ன அருமையான பாடலுங்க. பாடல் படிப்பது, பாடல் கற்றுக்கொள்வதற்காக என்றால் ஜோதிட விதிகளை ஆணித்தரமாக தெரிந்து கொண்டு வரும் வாடிக்கையாளருக்கு மிகச் சிறப்பாக சொல்வதற்குத்தான் பாடல். இன்று எத்தனையோ வகையான ஜோதிட முறைகள் வந்துவிட்டாலும் என்றும் என்னாலும் பாரம்பரிய ஜோதிடமே ஜெயிக்கும், பாடலே ஜொலிக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து இருக்கட்டும். இப்போ ரெண்டாவது வரிப்படி ரெண்டாவது விதிப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துருச்சு பாருங்க. தஞ்சமாய் வியாழன் அஞ்சில் சார்ந்திட பலவானாக கொஞ்சிய லக்கநாதன் பார்த்திட குழந்தை உண்டாம். இவருக்கு பாருங்க, ஐந்துல குரு இருக்காரு, ஆட்சி பெற்றிருக்கார், பலமாயிட்டார். யார் பார்க்கறா? கொஞ்சிய லக்கநாதன் பார்த்திட குழந்தை உண்டாம். இப்ப இந்த செவ்வாய் இருக்கார், பதினொன்று இருக்கிற செவ்வாய், அவர் ஆறாம் அதிபதி அல்ல, லக்னாதிபதி. மறந்துவிட வேண்டாம். இதெல்லாம் சூட்ச விதிகள். அதாவது ஒரு கிரகம் ஆண் ராசியில் இருக்கின்றதா அல்லது பெண் ராசியில் இருக்கின்றதா என்பதை கவனிக்க வேண்டும். அந்த ஆண் ராசியில் இருந்தால் அவர் என்ன ஆதிபத்தியம் என்பதையும், பெண் ராசியில் இருந்தால் என்ன ஆதிபத்தியம் என்பதையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இது தெளிவான குருநாதரை தொட்டு காட்டாமல் புரிந்து கொள்ள முடியாது. இவருக்கு செவ்வாய் லக்கணாதிபதியே, அதில் மாற்று கருத்தில்லை.
லக்னாதிபதி பதினோராம் இடத்தில் நின்று ஐந்தாம் இடத்தை பார்ப்பதாலும் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் பலமாக இருப்பதாலும் இவருக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இதுதான் பாடலுடைய சாராம்சம். அடிக்கடி அடியேன் சொல்வது போல் சுருதிகள்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால், அந்த சுருதி என்ன சொல்கிறதோ அதன்படிதான் அவன் வாழ்க்கை இருக்கும், சம்பவம் அமையும் என்பது ஆணித்தரமான அனுபவ கருத்து. சந்திரசம் முடிஞ்சு, செவ்வாய் முடிஞ்சு, ராகு முடிஞ்சு, குருவில் அவருக்கு marriage ஆச்சு, குருவில் தான் குழந்தையும் பிறக்கிறது. அப்போ பாடல் வென்றது, பாடல் வென்றது இருக்கட்டும். அப்போ ஐந்தில் குரு இருந்தால் குழந்தை கிடைக்காது என்று சொன்ன ஜோதிடத்துக்கும் உறுதியாக உனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குன்னு சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்? இது ஆதார சுருதியாக அமைந்ததால் உதாரண ஜாதகமாக இது கொண்டாடப்படுகிறது. வார்த்தை கவனிங்கள். ஆதார சுருதியோடு கிரகம் அமைந்ததால் இது உதாரண ஜாதகமாய் கொண்டாடப்படுகிறது. இதுதான் நிச்சயமான சத்தியமான உண்மை. இருக்கட்டும். சரி, இவருக்கு வந்து ஒரே ஒரு ஆண் குழந்தை, அதுவும் ஆண் அறிவுள்ள குழந்தை, இன்று கல்விமானாக இருந்து கல்வி பயின்று உத்தியோகத்தில் இருந்து இன்று செல்வாக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இருக்கட்டும். அடுத்த விஷயத்துக்கு, இவர் ஜோதிடர். ஒரு ஜாதக ஒரு ஒரு இவர் வந்து ஜோதிடத்தில் அடியணைப்பு நிறைய பாடல் கற்றவர், நிறையான பாடலை கற்று நூலில் வைத்திருக்கக்கூடிய நபர். இவருக்கு ஏன் ஜோதிடர் ஆனார் என்று கேட்டால், எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு பத்தில் புதன் இருந்தால் ஜோதிட ஞானம் உண்டு. நிறைய பேர் கேட்குறாங்க, கமெண்டில் கேட்குறாங்க, ஐயா எனக்கு ஜோதிடம் வருமா என்று கேட்குறாங்க. என்கிட்ட ஜோதி ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் அவர்களுக்கு ஜோதிடம் வருமா என்று தெரிந்து கொள்வதற்கு சில விதிகள் இருக்கிறது, சில பாடல் இருக்கிறது. அந்த பாடல் படி அவர்களுக்கு கிரகம் அமைந்திருந்தால் மட்டுமே ஜோதிடம் கற்றுக்கொள்ள அடியேன் ஒத்துக்கொள்வேன், இல்லை என்றால் ஒத்துக்கொள்வதில்லை. ஒன்று. அது மட்டுமல்ல, ஜோதிடம் கற்றுக்கொண்டாலும் அதை மக்களுக்கு நல்ல வழியில் பயன்படுத்துவாரா, அதற்குரிய யோக்கியதை அவர் ஜாதகம் இருக்கிறதா என்று பார்த்து தான் சொல்லித் தருவோம். ரெண்டு, இது வியாபாரத்துக்காக சொல்லித் தருவது அல்ல, வாழ்க்கையை உணர்த்துவதற்காக, எதிர்காலத்தை உணர்த்துவதற்காக கற்றுத்தரக்கூடிய ஞான வித்தை. இது வந்து ஞான வித்தை. இன்று ஒரே நாளில், ஒரே வாரத்தில், ஒரே மாதத்தில் ஜோதிடம் கற்றுத்தரப்படும். உங்களுக்கு எழுத படிக்க தேயோட தெரிய வேண்டியதில்லை என்று அளவுக்கு வியாபாரம் அழிந்து விட்டது. இது மாபெரும் பாவம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இருக்கட்டும், அது இன்று விளம்பர யுகம், வியாபார உலகம், எப்படி செல்லட்டும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் சரியான பாதையில் சென்றால், சரியான நபரை உருவாக்கினால் இந்த ஜோதிடத்துறைக்கு நம்மால் என்ற சேவையாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இருக்கட்டும். இவர் இவர் ஜோதிடர் ஆவதற்கு ஒரு ஐந்து விதி, அற்புதமான விதி. ஒன்று, லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் புதன். ஒன்று, ஆன கேந்திரத்தில் புந்தி இருக்க, இரண்டாம் அதி வலுவாக இருக்க. அந்த இரண்டாம் அதி ஆட்சி பெற்றார், அஞ்சில் ஆட்சி பெற்றார். ஓகே, இன்னொரு பாட்டு பாருங்க. அதாவது ஒன்று, பத்தில் பொண்ணு இருந்தால் ஜோதிடராகலாம் ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் பார்த்து கொண்டாலும் சேர்ந்து கொண்டாலும் ஜோதிடராகலாம். ஜோதிட ஞானம் ஒன்று, ஜோதிட கவிகள் தெரிந்தவர், ஜோதிட பாடல் கற்றிருப்பாங்க ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா அறிவுடன் ராசிநாதன் என்று பாருங்க, லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு இருந்தாலே ஜோதிடர். இன்னொன்று, இரண்டாம் அதிபதி வலுவாக இருந்து பத்தாம் அதிபதி தொடர்பு இருந்தாலும் ஜோதிடர். இவருக்கு பாருங்க, பத்தாம் அதிபதி யாரு? சூரிய பகவான். எங்கே அமர்ந்திருக்காரு? ஒன்பதுல பாக்கியத்தில் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருந்து அவர் யார் பார்க்கறா? குரு பார்க்கிறார். அப்ப பத்தாம் அதிபதி குரு பார்த்தால் அவளுக்கும் ஜோதிடர் வரும். இவருக்கு ஜோதிடர் ஆகிறதுக்கு ஐந்து விதியில் அற்புதமாக இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஜோதிடர் இருந்தவர், முப்பத்தஞ்சு வருடம் ஜோதிடம் இருந்தவர். இவருக்கு வந்து இளமையில் அப்பா இல்லை, இளமையில் ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே அப்பா இறந்துட்டார். இவருக்கு உடம்பிறப்பு இல்லை, அப்பா தேடி சொத்து பெருசாக ஒன்றும் இல்லை. இவர் வாழ்ந்த கால வரம் வாழ்ந்த வாழ்ந்த கால வரையிலும் பொருளாதாரத்துக்கு தட்டுப்பாடோடு இருந்தார். இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா அதுவும் பாடல் தான். இந்த பாடல் அவர் அவருக்காக கற்றுக்கொண்ட பாடல். என்ன பாடல் கேட்டீங்களா? கூர்மிகு மூன்றோன் தானும் குணமாக பாக்கியத்தினும் குணமாய்க் கூடி தூர்மிகு வியமாரட்டில் துளங்கிட தாக்கியவரும் சத்ருவாய் இருந்திட போற்றிடும் துணையில்லான் தனமில்லான் பாக்கியமில்லான் பிதிரில்லான் தார்மிகு முனியே சொல்வேன் தப்பாது பழனித்தான் கேட்பாயின் பாட்டு. அருமையான பாடல் இது. வந்து சுகர் நாடியங்கள் நூல் அந்த பாட்டு இருக்குது. மீன் இந்த பாட்டை பாடம் பாருங்க. கூர்மிகு மூன்றோனும் குணமிகு பாக்கியத்தோனும் குணமதாய் கூடி தூர்மிகு வெய்யம் ஆறு எட்டில் துளங்கிட தாக்கியவரும் சத்ருவாகிட போற்றிடும் துணையில்லான் தனமில்லான் பாக்கியமில்லான் பிதிரில்லான் தார்மிகு முனியே கேள் தப்பாது பழனித்தான் கேட்பாயின் பாட்டு. அருமையான பாடல். இதுக்கு என்ன கேட்டீங்களா, ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதியும் பாக்கியாதி கூடி மூன்று ஆறு எட்டு பல்ல மறையக்கூடாது. பாடலை கவனிங்க. மூன்றாம் அதிபதியும் பாக்கியாதியும் கூடி மூன்று ஆறு எட்டு பல்ல மறையக்கூடாது. அப்படி மறைந்து தாக்கியவரும் சத்துருவாகிட, தாக்கினா அவர் யார் பார்க்குறாங்களோ அவங்க சத்துருவா பார்க்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பாக்கியாதிபதி யாரு? சந்திரன். மூன்றாமது யாரு? சனி பகவான். எங்கே இருக்காங்க? மறைவுஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாக மறைவுஸ்தானத்தில் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு நான்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், அது மாற்று கருத்தில்லை. மூன்றாம் இடத்துக்கு வந்து பவர் கொஞ்சம் குறைச்சிக்கலாமே தவிர, ஆனால் அது மறைவு ஸ்தானம் தான்.
சரி, மூன்றாம் இடத்துல யார் இருக்கிறா? மூன்றாவது இருக்காரு, பாக்கியாது இருக்கார். அவர் யார் பார்க்கறா பாருங்க. சத்துருக்கள், அதாவது சூரியன் சுக்கிரன் கூடி அவங்களே சத்துருமாயிட்டாங்க, பார்த்துறாங்க. இப்போ பார்த்தீங்களா, சனிக்கு வந்து சூரியன் சத்துரு, சூரியன் சுக்கிரன் சேர்ந்து சேர்ந்து அவங்க சத்துரு. இந்த சத்துரு கூடி அவங்க நோக்கிறாங்க. அப்போ அப்படி இருந்து என்ன ஆகுங்க? பாக்கியம் இல்லை, அடிப்படை சொத்து வலுவாக இல்லை, ஒன்று. பிதிர் இல்லான், சின்ன வயசுல அப்பா இறந்துட்டாரு, ரெண்டு. தனம் இல்லான், இது கடைசி வரலும் போ போ கடைசி வரலுமே பொருளாதாரத்துக்காக போராடியவர் தான், ரெண்டு. துணை இல்லான், உடம்பிறப்பு இல்லை, அண்ணன் தம்பி யாரும் ஒரே பையன் தான் அவங்க அப்பாவுக்கு, அம்மாவுக்கு ஒரே பையன், சொத்து இல்லை, அப் அப்பா இளமையில இல்லை, கடைசி வரலையும் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சைன் பண்ண முடியல. அதுக்கு இந்த ஒரு பாடல் போதும். இந்த பாடல் அவர் படித்து படித்து அப்படியே வரி வார்த்தை வார்த்தை மனப்பாடம் வச்சிருந்தார். என்னோட நண்பர் தான், வார்த்தைக்கு வார்த்தை மனப்பாடம். இந்த பாடலை அடியன் க எடுத்து கொடுத்து அவர் உங்கள் ஜாதகம் இருக்குன்னு சொல்லி அவருக்கு இந்த பாட்டை அறிமுகப்படுத்தணும். இந்த நூலில் இந்த பாடல் இருக்குது, உங்களுக்காக எழுதப்பட்ட பாடல் மாதிரி இருக்குன்னு பாருங்க, எடுத்து படித்து காட்டணும். அப்படியே கிரக அமைப்பு, அப்படியே வாழ்க்கை அமைப்பு. கிரகம் என்ன சொல்லுதோ அது வாழ்க்கை அப்படியே இருந்துச்சு. அப்பா இல்லை, சொத்து இல்லை, உடம்புறப்பு இல்லை, கடைசியில் பணத்துக்கு பஞ்சத்தோடு வாழ்ந்துட்டார். இது காரணம் என்ன? இந்த பாடல் அப்படியே அமைஞ்சாதான் காரணம். ஆக ஆக வந்து அடியன் வந்து அடிக்கடி சொல்லுவது பாடல் நிறைய படின்னு சொல்றது காரணமே இந்த காரணம். ஒரு ஜாதகர் மற்ற ஜாத மற்ற ஜோதிடர் சொல்ல முடியாத இதை கூட ஒன்றால் சொல்ல முடியும். அதற்கு அடிப்படை சுருதிகள் மட்டுமே. நண்பர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனாவுக்கு அடுத்தது, இது ரெண்டாயிரத்தி இருபதுல ஏப்ரல் மாதம், இப்போ மார்ச் மாதம் இருபதில் கொரோனா வந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கொரோனாக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்னோட நண்பர் வந்து காலமாயிட்டார். ஜா காலம் வந்து ஆனால் இவரோட ஜாதகம் இவர் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத எங்களுடைய குரூப்பில் மிக முக்கியமானவர். இவர் ஆட்டையாம்பட்டி காமராஜ்னு ஒரு பேர். இவர் காமராஜ், அடியேன், மாவுருட்டி ராஜேந்திரன் ஒருத்தர், அவர் நண்பர் தான் அவர், இளமலை ரத்தனம், இவங்கெல்லாம் சேர்ந்து பேச ஆரம்பிச்சு வச்சுக்கோங்களேன், விடி விடி பேசுவோம். ஜோதிடத்தை பற்றி பேசுனா பொழுது விடியும் தெரியாது, பொழுது முடியும் தெரியாது, அது வரலும் பேசுவோம். அவ்வளோ தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பதுலாம் ஃபுல்லான சச்சங்கம், அதில் மறக்கவே முடியாது. அந்த தூணில் இவர் ஒரு தூண் எனக்கு எங்களை விட்டு விலகி மறைஞ்சிட்டார். காரணம் அவருடைய கிரகமைப்பு தான். மெயினாக வந்து இவருக்கு ஆண் குழந்தை பிறக்கும்னு அடியே ஐயா சொன்னதுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு என்ன காரணம், ஜோதிடானதுக்கு என்ன காரணம், என்ன என்ன விதிகள் சொல்கிறது, ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏன் கடைசி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு பாடல். மொத்தம் இவருக்கு இவர் ஜாதகம் மட்டும் நான் கற்றுக்கிட்ட, இவர் ஜாதகத்தில் நான் கற்றுக்கிட்ட பாட்டு ஒரு பத்து பாடல் கற்றுக்கிட்டோம். பத்து பாடல், அந்த பத்தும் அருமையான பாடல் தான். அது மாதிரி நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கும் போது யாராவது ஜோதிடத்தில் அதை அளவுக்கு அதிகமான ஆர்வம் இருந்து விருப்பம் இருந்து அமைப்பு இருந்ததுன்னா கற்றுக்கும் போது அடியேன்னு சொல்வது உன்னுடைய நண்பருடைய ஜாதகத்தை வாங்கி பாருங்கள், அதில் ஒரு கருத்தாவது ஆழமான கருத்து இருக்கும், அதுக்குரிய பாட்டு இருக்கும், அந்த பாட்டை கற்றுக்குங்க என்று என்னுடைய மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன். அப்படி கற்றுக்கொண்டது தான் இப்போ நூற்றுக்கு ஆயிரக்கணக்கான பாட்டுக்கு காரணமே இது மாதிரி பாடலை கற்றுக்கொண்டது தான். ஆக ஒரு ஜாதகத்தில் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு பாடல் அவசியம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.